Hi friends, welcome to Positive Vibe Seetha. இன்றைக்கி வெஜ் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கோஃப்தா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
கோஃப்தாக்கு இப்போ தேவையானது வந்து உருளைக்கிழங்கு 3 வந்து பாதி நறுக்கி வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கணும். எடுத்து உரித்து வச்சுருக்கேன். பன்னீர் வந்து ஒரு பன்னீரை வாங்கி பாதியாக திருகி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு வெங்காயம், முந்திரி பருப்பு, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு தேவையான கரம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பிரியாணி இலை இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு இந்த அரைச்சிக்கணும் கிரேவியாக. இந்த வெங்காயம் தக்காளி இந்த கிரேவியை வந்து அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, காரப்பொடி, கரம் மசாலா போட்டு அதை கிரேவியை ரெடி பண்ணிட்டு உப்பு போட்டு இந்த பக்கத்தில் இது ரெண்டுத்தையும் போட்டு ஆல் பர்பஸ் ஃப்ளவர் இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இதை பைண்டிங்க்காக இதை போட்டு நம்ம இது ரெண்டுத்தையும் போட்டு பிசைஞ்சிக்க போகிறோம். இதில் சில்லி பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இதை போட்டு பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சிட்டு பண்ணுறச்சே காமிக்கிறேன். இப்போ இது தேவையான பொருட்கள் இதெல்லாம். உருளைக்கிழங்கு இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஸ்மாஷாக இருந்தால் அதை வச்சு கூட பண்ணிக்கோங்க. நல்லா வெந்ததுனால உடனே ஸ்மாஷ் ஆகிடும். இதோட இந்த பன்னீரையும் போட்டுன்றோம். ரெண்டுத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ பன்னீரையும் உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்ணியாச்சு. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, பச்சை மிளகாய் சின்னதாக 2 நறுக்கியிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. சால்ட் இதுக்கு தேவையானது. கொத்தமல்லி, ஃப்ரெஷ் கொத்தமல்லி, கார்ன்ஃப்ளவர் மாவு பைண்டிங்க்காக 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூனால். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ அந்த மாவு உருளைக்கிழங்கையும் பன்னீர்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சதை இப்படி உருண்டை பண்ணி வச்சுருக்கோம். அப்புறமா அதை பொரித்து எடுத்துப்போம். இப்போது எண்ணெய் 2 ஸ்பூனும் நெய் 1 ஸ்பூனும் விட்டுன்ருக்கேன். இதில் ஒரு பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது மசாலா கம்மியாக வேணுன்றதுனால நான் எல்லாம் கம்மியாக போட்டிருக்கேன். ரொம்ப காட்டாக இருந்தால் பிடிக்காது, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். அதுலேயே இந்த வெங்காயம் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், மீடியம் சைஸு, அதை போட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும், அப்புறம் தக்காளியை போடலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இந்த வெங்காயத்தில் அப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளி 3 வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தனியா பொடி 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூன், சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோடு சேர்ந்து அதுவும் வதங்கட்டும்.
இருக்கு இருக்கு.
ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் விட்டுக்கலாம். இது ரெடிமேட் கடையில் வாங்கின ஃப்ரெஷ் க்ரீம் தான். இப்போ அதுக்குள்ளே அது ஆறுறதுக்குள்ளே அரைக்கணும் அந்த கிரேவி. இது அதுக்குள்ளே இதை பொரித்து வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சுருக்கேன், மீடியமில் வச்சுருங்க. காஞ்சோடனே போட்டுட்டு உடனே கலரி விடாதீங்க. நாலு நாளாக பொரிச்சுக்கோங்க, எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால. இல்லை நீங்கள் நிறையா விட்டுக்கிறேன்னா விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு ஸ்டெப்பு விட்டுட்டேன். மாவில் வந்து இந்தமாரி கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு மைதா மாவு வச்சுட்டு இந்த உருண்டை அதில் அதை ஸ்ப்ரெட் பண்ணி துவச்சின்ட்டு அதில் போட்டெல்லாம் நல்லா வருது. இந்த மாதிரி சூப்பராக வருது. நான் முதல் இதுக்கு வந்து துவைக்காமல் போட்டுட்டேன். கொஞ்சம் வந்து ஒட்டின்றது, இழுப்பச்சிட்டில் ஒரே ஈஷின்றது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வருது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி வரும். கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி மாவில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா உருட்டி வச்ச உருண்டையை மாவில் இப்படி துவைச்சிட்டு இப்படி போடுங்க.
அப்போ நல்லா வரும். மீடியமில் சிம்மில் வச்சுட்டு போடுங்க. இப்போ எண்ணெய் விட்டுன்ட்டுருக்கேன். அரைச்சின்னு வந்தாச்சு. இதை அதில் கொட்டி கொஞ்சம் இது பண்ணிடலாம், கலரி. கிரேவி ரிச்சாக இருக்குது பாருங்கள். அதில் க்ரீம் விட்ருக்கோம், முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டதுனால. இதிலே உப்பு காரம் எல்லாம் போட்டாச்சு அரைக்கும்போது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. தண்ணி மட்டும் விட்டுக்கலாம். இது கொதித்து இன்னும் கொஞ்சம் லிக்விடாக ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும், கெட்டியாகிடும். இப்போ போகிறோம், இந்த இது போகிறோம், அணைச்சிடலாம் அடுப்பை. இப்போது நம்ம பொரித்து வச்ச இதை வச்சுருக்க இதில் விட்டுட்டு இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் விட்ருக்கேன். கொத்தமல்லியும் போட்டு சர்வ் பண்ண கோஃப்தா ரெடி ஆகிடுது. பிரியாணி, வெஜ் பிரியாணியும் கோஃப்தாவும் ரெடி. ப்ரெட்டு பொரித்து போட்டிருக்கேன் பிரியாணியில்.
Thank you friends. Comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.